இந்த நாளில் கர்த்தருடைய தன்மைகள், அவருடைய கிருபைகள், செயல்பாடுகளை பற்றி பார்ப்போம். சங்கீதம் நாற்பத்தாறில் சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அது நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையில் தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பாழ்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். இதில் ஒரே ஒரு விஷயம் வந்து எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானார். ஆமாங்க, இப்போ நமக்கு ஆபத்து நேருது, உதவிகள் தேவைப்படுது. அந்த சரியான நேரத்தில் யார் நமக்கு உதவி செய்வா, யார் நமக்கு கூட இருந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களுடைய அவங்க கொடுக்குற கமிட்மெண்ட்டு ஹானர் பண்ண மாட்டாங்க. அவங்க கையிலேருந்து நமக்கு உதவி வருமானு தெரியாது. உதவி செய்கிறேன்னு சொல்லுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. பண்ணுறேன் பண்ணுறேன் பண்ணுறேன்ட்டு பண்ண மாட்டாங்க. இது ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு சொசைட்டியில். பட் கடவுள் அப்படி கிடையாது. ஒரு வாட்டி சொன்னார்னா, நான் உங்களுடைய தேவன்ட்டு ஒரு வாட்டி சொன்னார்னா, நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னார்னா நிச்சயமாக இருந்து காரியங்களை செய்வார். அந்த உதவிகளை சரியான நேரத்தில் கடவுள் நமக்கு கிடைக்க கிருபை பாராட்டுவார். அதுதான் உதவியின் மேன்மை. சரியான நேரத்தில், சரியான சூழலில், சரியான டைமில் நமக்கு உதவி செய்வது தேவனுடைய ஒரு ஸ்டைலு, அவருடைய தன்மை. அந்த சின்ன உதவியாக இருந்தாலும் சரி, பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, அந்த உதவியின் தோற்றம் எப்படி இருந்தாலும் கடவுள் சரியான நேம நேரத்தில் நமக்கு உதவிகள் செய்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த சின்ன சின்ன உதவிகள் பெரிய மதிப்புடையதுங்க. சின்ன உதவி தான் கிடையாது, பெரிய மதிப்புடைய உதவிகளாக அது மாறி போகும். அதாவது ஆபத்து காலத்தில் அவர் நமக்கு உதவி செய்ய பெரிய பெரிய கிருபைகளை தந்து, ஆசீர்வாதங்களை தந்து, நம்மளை வாழ வைத்து, நமக்கு கிருபைகளை தந்து, நம்முடைய போக்கை வருக்கையும் காத்து, நமக்கு அடைக்கலமும் பலனும் அந்த ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருந்து நமக்கு ஒரு நல்ல நண்பர் போல இருப்பாருங்க. கடவுளை நம்பினா தேவனை நம்புகிறவர் ஒரு காலம் வெட்கப்பட்டு போவதே இல்லைன்னு பைபிள் சொல்லுது. அது எவ்வளோ உண்மை. அது பூமியே மாறினாலும், பூமி எப்படி இருந்தாலும் கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார்.